கட்டுஞ்சேல மடிப்புல நான் மயங்கி போனேன்.
பா!
ஏதோ டப்பாங்குத்து சாங் மாதிரி இருக்கு, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீ கட்டும் வேட்டி மடிப்பிலே நான் மயங்கி போனேனே, உன் கட்டழகு மீசையிலே கிறங்கி போனேனே.
அது வந்து கொஞ்சம் வந்து ஒரு கிளாமரஸான ஒரு காஸ்டியூம். ரொம்ப அழுதுட்டேன்.
நாடோடி பாடலில் உருகி நின்றதே.
தலையில ஃபுல்லா பின்ஸ், ஒரு 1 கிலோ பின்ஸ் இருக்கும். ஒரு 103, 104 எல்லாம் ஃபீவர் போய் ஒரு நாள் ஃபுல்லா I was admitted in the hospital. அந்த சாங்ல மட்டும் நான் அந்த லென்ஸ் போட்டிருக்க மாட்டேன்.
ம்.
கார்த்திக் சார்லாம் அப்படி கண்ணு பார்த்துட்டே இருப்பாரு. My God,
காதலுக்கு கண்கள் இல்லே மானே, கண்ணுக்குள்ளே உன்ன வச்சேன்.
இந்த பொண்ணு பார்த்தா ஏழை பொண்ணு மாதிரியே தெரியலையே அப்படி சொல்லுவாங்க.
<laughs>
சூரிய வம்சம்ல எனக்கு பிரியாராமன் ரோல் வந்தது, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓ!
நீங்க ஏன் எனக்கு devayani ரோல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ லெட்டர்ஸ், ஐயோ.
அந்த படத்துக்கு அப்புறமா?
அந்த படத்துக்கு அப்புறம் உங்க படம் பார்த்து நான் வந்து காதல் தோல்வியிலேருந்து வெளில வந்தேன். காதல்ங்கிறது ஒரு இமோஷன், இமோஷனுக்காகலாம் செத்து போறதுங்கிறது முட்டாள்தனம் என்னை பொறுத்த வரைக்கும். ஓஹோ
காலை குயில்களே. ஆ.
காலை குயில்களே. எல்லாரும் வந்து ஒரு நேச்சுரலா ஒரு ஹீரோயின் வேணுமா, கூப்பிடுப்பா மோகினியா. பார்த்திபன் வந்து நிற்கும் போது, சீதாமா பக்கத்துல நிற்கும் போது ரிஃப்ளெக்டர் அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னார். நான் வாய் மூடிட்டு சும்மா இருந்திருக்கணும்னு நான் போய் சொல்லிட்டேன். சீதாக்கா அவங்க பக்கத்துல நிற்கும் போது ரிஃப்ளெக்டர் போட்ட மாதிரியே இருக்கு சார் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கர. ஸ்ரீவித்யா ஆண்டி ஒரு நாள் கூட ஒரு ஆக்ட்ரஸா, ஒரு கொலீகா, ஒரு சீனியர் ஆக்ட்ரஸா என்கிட்ட பழகல. அடி வாங்குவீங்க, இது யார் தெரியுமா, இதெல்லாம் வந்து என் ஃபேமிலி பொண்ணு மாதிரி, போ வேற யாரா கிடைச்சா அங்க போய் பேச போ. அடுத்த ஜென்மம்னா நான் உங்க பொண்ணாதான் ஆண்டி பொறக்கணும்.
ஆனா இந்த பேர் நீங்க வந்ததுக்கு அப்புறமா, நெறைய இப்ப சொல்றேன்ல தேவலோகங்கள் சம்மந்தப்பட்ட அந்த மாரி உங்களோட காஸ்டியூம்ஸ் நெறைய உங்களுக்கு படங்கள்ல ட்ரீம் சாங்ல வரும்போது அதோ மேக ஊர்வலம் கூட அந்த மாரி உங்களுக்கு லுக்ஸ் வைஸ் சொல்றேன் நானு. நெறைய படங்கள் அப்படி கிடைச்சிருக்கு. பர்ட்டிகுலர் இந்த சாங் பத்தி சொல்லலாம். அதோ மேக ஊர்வலம்.
அதோ மேக ஊர்வலம். அதோ மேக ஊர்வலம்ல ஒரே ஒரு காஸ்டியூமோட அந்த ஜுவல்லரி மட்டும் 34 இயர்ஸ் முன்னாடி 40,000 ருபீஸ்.
அப்பா!
ஒரு காஸ்டியூமோட அந்த ஒரு ஜுவல்லரி செட் மட்டும். அந்த மேக்கப் வந்து அது வந்து I think it is light blue, full polki வச்சு ஒரு ஜுவல்லரி இங்கேருந்து இது வரைக்கும் இருக்கும். அது வந்து கொஞ்சம் வந்து ஒரு கிளாமரஸான ஒரு காஸ்டியூம். ஸோ எனக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் பிடிக்கவே இல்லை. எனக்கு வந்து ரொம்ப அழுதுட்டேன். கேஆர் அங்கிள் வந்து சொல்லி இது நல்லா தான் இருக்கும், நீ பாரு, இந்த சாங் வந்து நல்லா ஹிட் ஆகும், நீ பாரு அப்படின்லாம் சொல்லி. வண்ணப்பூங்காவனம்லாம் கேஷுவல் க்ளோத்ஸ்ல ஜீன்ஸு, ஸ்கர்ட்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு எக்ஸ்போசிங் பொதுவாகவே வந்து அது என்னமோ எனக்கு அது வந்து செட்டே ஆகலை. அந்த ஜுவல்லரி எல்லாம் போட்டு முடிச்சோன்னே தான் எனக்கு அந்த காஸ்டியூம் வந்து பிடிச்சது. And it took 2 hours.
2 மணி நேரம் ஆச்சு அந்த ஒரு செட்டப் ஆஃப் அந்த ஜுவல்லரிக்கு மட்டும். 2 ஹவர்ஸ் ஆச்சு. இங்க பின் போட்டு, அங்க பின் போட்டு, ஃபுல்லா தலையிலேருந்து கால் வரைக்கும் உள்ள ஒரு செட் அது. So that was very very costly at that time. And அந்த அதோமேக ஊர்வலம் வந்து எல்லா ஷூட்டுமே நாங்கள் நைட்ல பண்ணோம். செட்டு ரொம்ப there were lot of thoughts, நிறைய homework which was there behind it. இவ்வளோ மெனக்கெட்டு அந்த சாங் தான் அது. நைட் டைம் ஏன் பண்ணோம்னா வேர்த்து கொட்டாம இருக்கும். இவ்வளோ அழகா வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு சொத சொதன்னு வேர்த்து கொட்டி.
காஸ்டியூம்ஸ் அண்ட் ஆமா.
ஸோ அதனால வந்து they did completely night shoot. 6 o'clock அந்த மாதிரி ஈவினிங் போவோம். மேக்கப் போட்டு ரெடி ஆகி ஒரு 7:30 8 o'clock ready ஆகும். 9 o'clock ஆரம்பிப்போம் ஷூட்டு. விடிய காலையில் 5 மணி வரைக்கும் போகும்.
பா.
அடுத்த நாள் ஷூட்டிங் இருக்காது. So they gave me lot of rest. So நான் நினச்சிட்டேன் ஈரமான ரோஜாவே மாதிரி எல்லா மூவியும் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு. அந்த ஈரமான ரோஜாவே செட்டப் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ரியலாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சேன் ஆக்சுவலி.
ஸோ அது வீட்ல இருந்து ஒர்க் பண்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். அந்த மாதிரி உங்களை சேஃபா வச்சுக்கிட்டாங்க அந்த மாதிரி இல்லையா?
கண்டிப்பா. அங்கிள் எனக்கு தூக்கம் வருது அங்கிள். சரிப்பா அது தூக்கம் வருதான், அவளோட ஷார்ட்ஸ்லாம் முடிச்சுட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரகு மாஸ்டரா இருக்கட்டும், கேஆர் அங்கிளா இருக்கட்டும், நம்பி சாரா இருக்கட்டும், நம்பி அங்கிளா இருக்கட்டும், அந்த மாதிரி. அண்ட் நிறைய பின்ஸ் இருக்கும் தலையில, ஃபுல்லா பின்ஸ், ஒரு 1 கிலோ பின்ஸ் இருக்கும் தலையில அந்த ஜுவல்லரி எல்லாம் போட்டதுனால. ஸோ நிறைய இதுல வந்து அப்படி லேயிங் டவுன் சீன்ஸ் நிறைய இருந்தது.
ஆ.
அந்த வீணை வாசிக்கும் பொழுதெல்லாம் வந்து கேமரா வந்து இங்கே வர்ற மாதிரி, அதுலலாம் வந்து ஒரு தலகாணி வச்சு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா வச்சு துணி சுருட்டி அந்த மாதிரி they made me feel very comfortable. So and that was a costliest dress, costliest song in the movie, அந்த ஃபிலிம்.
பா.
அந்த அளவுக்கு யாருமே அந்த காலகட்டத்தில் செலவு பண்ணி ஒரு ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஜுவல்லரிக்கு செலவு பண்ணி நான் இப்போ வரைக்கும் கேள்விப்படல ஆக்சுவலி.
40,000 நீங்க அப்போ 1991ல சொல்றீங்க.
அப்போ 30, ஆமா, 90 90 40,000 rupees just for the jewellery part of it.
1990 ஆக்சுவலா அது எடுத்தது. 1990. பா.
அதுக்கப்புறமா வந்து க்ளோத்ஸு அது இதெல்லாம். So and I think we had three different dress changes, three or four different dress changes. முடிய வச்சு அந்த சாங் பண்ணியிருப்பாங்க, அதோ மேக ஊர்வலம். And that was my real hair.
இல்ல அது அதோடைய லீடே அப்படிதான் இருக்கும் இல்லையா? ஏன்னா கிளாஸ்ல ஓ!
ஆமா, அது என்னோட நிஜ முடி அது. அது என்னோட நிஜ முடி அது. அதுல விக்கெல்லாம் கிடையவே கிடையாது. It was my real hair. Spray போட்டு எந்த விதமான செட்டப்பும் இல்லாத நேச்சுரல் லுக் எனக்கு அந்த ஃபிலிம்ல இருந்தது. கிரெடிட்ல அம்மா வந்து நிறைய எடுத்துப்பாங்க. பாரு, நான் தான் வார வாரம் எண்ணெய் போட்டு உன்னை குளிப்பாட்டி உன்னை அதுக்காக தான் படத்துல பாட்டே வந்திருக்கு அப்படிலாம் சொல்லுவாங்க.
<laughs>
So it was a good movie. It was a beautiful song. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ண ஒரு சாங்.
அது வந்து ஆல் டைம் ஃபேவரட் நெறைய பேருக்கு. அந்த படத்துல இப்போ உங்களுடைய அப்பாவா நாசர் சார், அவர் அப்பா அவருக்கே 30 வயசு, 32 வயசு தான் இருந்திருக்கும். அவர் வந்து ஒரு மகளுக்கு அப்பாவா பண்ணியிருப்பாரு. பாட்டியா ஸ்ரீவித்யா அம்மா இருப்பாங்க. அவங்க அது வந்து அவங்க ஸ்ரீவித்யா அம்மா சொல்லும்போது அவங்க அப்பயே வெரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆக்டர் அவங்க. ஒரு 15 இயர்ஸா அந்த டைம்ல இண்டஸ்ட்ரியில இருந்தாங்க. எப்படி இருந்துச்சு அவங்களோட இருந்தது? ஏன்னா நிறைய காம்பினேஷன்ஸ் அவங்களோட இருக்கும் உங்களுக்கு.
Very homely, very very homely. இன்னைக்கும் நாசர் அங்கிளை நான் நாசர் அங்கிள் தான் கூப்பிடுறேன். ஸோ இப்போ நாங்கள் ரீசெண்டாக ஏர்போர்ட்டில் வந்து மீட் பண்ணோம். லாஸ்ட் இயர் நான் ஹாலிடே வரும்போது நாசர் அங்கிள் மீட் பண்ணேன் ஏர்போர்ட்டில். அவர் டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாரு.
ஏய் ஏய் மோகினி எப்படி இருக்க? நான் சொன்னேன், அங்கிள் நான் தான் இப்போ உங்களுக்கு ஆண்டி மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். No no no, you look very good அப்படின்னு எல்லாம் சொல்லி we took a picture. So நிறைய பேசினாரு. பரத் கிட்ட பேசினாரு, என்கிட்ட பேசினாரு, ஃபேமிலி பற்றி விசாரிச்சாரு, அவரோட ஃபேமிலி பற்றி நிறைய ஷேர் பண்ணாரு. ஸோ இன்னி வரைக்குமே ஈரமான ரோஜாவை சம்பந்தப்பட்ட எல்லாருமே வந்து one in my family. Of course I don't keep in touch. I am very bad in keeping in touch. I don't know why.
நீங்க தான் இன்ட்ரோவர்ட்னு ஆரம்பத்திலேயே சொன்னீங்களே நீங்க.
ஆமா, நான் வந்து கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் தான். நான் வந்து பேசும்போது நல்லா பேசுவேன். ஆனா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சாதான் பேசுவேன். நானா வந்து ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கியெல்லாம் எனக்கு பேச தெரியாது.
ம், ம், ம்.
So wherever I meet them, they still treat me like family. I still treat them like family. Srividya aunty of course அவங்க, அப்புறம் சுகுமாரி அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். Because Srividya aunty ஒரு நாள் கூட ஒரு ஆக்ட்ரஸா, ஒரு கொலீகா, ஒரு சீனியர் ஆக்ட்ரஸா என்கிட்ட பழகல. அவங்க வந்து அவங்களோட எனக்கு ஷூட்டிங் இருக்குன்னா வீட்லேருந்து, அவங்க வீட்லேருந்து எனக்கும் சேர்த்து சாப்பாடு வந்துடும். மஞ்சுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க இறந்து போகிறதுக்கு 1 மந்த் முன்னாடி கூட எனக்கு ஃபோன் பண்ணி, நீ ட்ரிவாண்ட்ரம் வந்தேன்னா எனக்கு கூப்பிடு, நான் அனுப்புகிறேன், சாப்பாடு அனுப்புகிறேன்.
ம்.
உனக்கு பிடிக்கலல்ல சாப்பாடு இங்கே? ஆமா ஆண்டி. எனக்கு தெரியும் உனக்கு வீட்டு சாப்பாடு தான் நீ சாப்பிடுவேன்னு எனக்கு தெரியும். நீ ஃபோன் பண்ணி சொல்லலாம்ல எனக்கு. ஆண்டி எனக்கு உங்கள் நம்பர் கிடைக்கல. அடி வாங்குவேன். அவங்க எல்லாத்துக்கும் அதை சொல்லிடுவாங்க. அடிச்சேன்னா பார்த்துக்கோ, அடி வாங்குவேன். நீ வந்து சொல்லு, நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து நான் உனக்கு சமைச்சு நான் வீட்டிலேருந்து கொடுத்து விட்றேன். நீ எங்கே லொக்கேஷன் மட்டும் நீ சொல்லு போதும், எத்தனை நாள் இருக்கேன்னு சொல்லு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அது சொல்லிட்டு நான் அடுத்த ஷூட்டிங் போகிறதுக்குள்ள she passed away.
இறந்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப அன்பார்ச்சுனேட் இல்லையா அவங்க? ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு
She is such a loss because she such a darling. அவங்களுடைய பர்சனல் சைடு தெரிஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு தெரியும். அவங்க வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆழமான தெய்வ நம்பிக்கையுள்ள ஒரு லேடி. நல்லது கெட்டதெல்லாம் ரொம்ப பார்ப்பாங்க. மற்றவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணணும்னு நினைப்பாங்க. அது குவைட்டாகவும் பண்ணுவாங்க. அப்புறம் செட்டில் வந்து இந்த டர்ட்டி பாலிட்டிக்ஸ்லாம் பண்ணி நான் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஜெனுயினாக இருப்பாங்க. பழகினா ஜெனுயினாக பழகுவாங்க. அண்ட் நிறைய சொல்லி தருவாங்க மேக்கப் பற்றி, ட்ரெஸ் பற்றி. அப்புறம் யாராவது என்கிட்ட அனாவசியமாக வந்து பேசுனாங்கன்னா, ஏய் என்ன கதை அடிச்சிட்டு இருக்கீங்க அவகிட்ட அப்படின்னு பின்னாடியிலேருந்து ஒரு குரல் வரும்.
<laughs> அம்மாவோட வேலையை பாக்குற மாதிரி இல்லையா அது?
ஆமா ஆமா ஆமா, அடி வாங்குவீங்க. இது யார் தெரியுமா? இதெல்லாம் வந்து என் ஃபேமிலி பொண்ணு மாதிரி, போ வேற யாரா கிடைச்சா அங்க போய் பேசு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. எனக்கு வந்து ஷாக்கிங்கா இருக்கும், ஐயோ என்ன இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஃப்ராங்கா பேசக்கூடிய ஒரு லேடி. அழகு அப்படின்னா அவங்களோட நீங்க லிப்ஸ் எடுத்து பார்த்தா அழகா இருக்கும், கண் எடுத்து பார்த்தா அழகா இருக்கும், அவங்க குரல் பார்த்தா அழகா இருக்கும், அவங்க நடக்கிறது பார்த்தா அழகா இருக்கும். Very grace filled woman.
ஆமா, உண்மை.
And I always tell her, aunty, நான் ஹிந்துவா இருக்கும் பொழுது நான் வந்து அடுத்த ஜென்மம்லலாம் எனக்கு நம்பிக்கை இருந்தது. அப்ப சொல்லுவேன், ஆண்டி அடுத்த ஜென்மம்னா நான் உங்க பொண்ணாதான் ஆண்டி பிறக்கணும், அப்படியே உங்க அழகான கண்ணு, உங்க அழகான குரல் எல்லாம் வந்துடணும் ஆண்டி எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன்.
<laughs>
பொடி உனக்கு வேற வேலையே இல்லை அப்படி சொல்லுவாங்க அவங்க.
Very very beautiful lady inside and out.
ஈரமான ரோஜா ஒரு மிகப்பெரிய வெற்றி கொடுத்து அடுத்தது நீங்க பேக் டு பேக் படங்கள் பண்றீங்க. தமிழ்ல நாடோடி பாட்டுக்காரன் தான் 2வதா பண்ண படம் இல்லையா? அதுக்கப்புறமா இந்த தமிழ்லயே அது?
5வது பண்ண படம். உன்னை வாழ்த்தி பாடுகிறேன் செகண்ட் மூவி.
அது ஓ அது ஓ மேபி தள்ளி வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆச்சு செகண்டாவே. பார்த்திபன் சாரோட பண்ணது தான்.
அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
உங்களுக்கு இந்த எல்லா படங்கள்லயுமே வந்து நல்ல சாங்ஸ் அமைஞ்சிருக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு இல்லையா?
ராஜா சார். பட் ரஹ்மான் சாரோட மியூசிக்ல கூட நான் பண்ணேனே.
புதிய மன்னர்கள்.
நீ கட்டுஞ்சேல மடிப்புல நான் மயங்கி போனேனே, அந்த சாங்.
பா!
அந்த சாங் ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் எனக்கு பிடிக்கவே இல்லை.
அப்படியா?
நான் பண்ண மாட்டேன், இது ஏதோ டப்பாங்குத்து சாங் மாதிரி இருக்கு, நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். விக்ரமன் சார் வந்து, மோகினி நான் சொல்றேன், இந்த சாங் செம்ம ஹிட் ஆகும், இது நான் உனக்காகவே போட்ட பாட்டு, இந்த சாங் வந்து நீ தான் மைண்ட்ல இருக்க, நீயும் உன்னோட பேர் அவங்களும் தான் மைண்ட்ல இருக்காங்க, நீ வந்து பண்ணிடு. பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன். சார் இது ஏதோ டப்பாங்குத்து சாங் மாதிரி இருக்கு, என்ன சார் கிளாசிக்கல் டான்ஸரை போய் இந்த மாதிரி சாங்லாம் பண்ண சொல்றீங்க, நான் பண்ண மாட்டேன். நீ பண்ணு, அப்படி இது வந்து ஒரு நல்ல வரவேற்பு இது இல்லைன்னா நான் எடுத்துடுறேன், படத்தை விட்டு எடுத்துடுறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ அந்த சாங் பண்ணு, அந்த சாங் பண்ணி அந்த பிக்சரைசேஷன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து செம்ம ஹிட் அந்த சாங், பயங்கர பெரிய ஹிட்டு.
பாட்டு அப்பா! அகைன் சொன்ன மாரி இப்ப இந்த ஜென்ஸீஸ்க்கு கூட ரொம்ப ரொம்ப புடிச்ச ஒரு ஃபேவரைட். ரஹ்மான் சார் எடுத்து 90ஸ்ல டக்குன்னு அந்த பாட்டு எல்லாருக்கும் மைண்ட்ல இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அந்த கொரியோகிராஃபி கூட வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சிவசங்கர் மாஸ்டர் கூட அஞ்சு மகேந்திரான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் இப்போ I think is become a master. Ajith கூடலாம் கூட மூவிஸ் வந்து பண்ணாரு. அஞ்சு பண்ண சாங் அது. அஞ்சு தான் வந்து மேஜர் கொரியோகிராஃபி அதில் பண்ணது, of course under Sivasankar master. So Anju தான் அந்த சாங் பண்ணும்போது வந்து அந்த ஹிப் மூமெண்ட் எல்லாம் ரொம்ப படுத்துவேன் நான். நான் பண்ண மாட்டேன், இந்த ஹிப் மூமெண்ட் எனக்கு வராது அப்படின்னெல்லாம். ஸோ என்கரேஜ் பண்ணி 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 எனக்கு வந்து அந்த டான்ஸ் வந்து பண்ண வச்சாங்க. எல்லாமே சிங்கிள் டேக்.
ஓ! அங்கேயும்.
4 days 5 days Pollachi shooting போய் நாங்கள் 2.5 3 டேஸில் முடிச்சிட்டோம்.
ஆ.
ஸோ அந்த கூட ஆக்ட் பண்ணவர் அந்த பாபு வந்து காம்பினேஷன் ஷாட்னா அவருக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிடும்.
பாபு கணேஷ் சார் பேரு.
மோகினி நீங்க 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 ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்களா மோகினி, பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களா, நம்ம தனியாக எடுத்துக்கலாமா அப்படிலாம் கேட்பாரு அவர். ஸோ இல்லை பாபு சார் நீங்கள் பண்ணுங்க, you'll be a good dancer, நீங்கள் பண்ணுங்க, உங்களுக்கு வரும். அந்த மாதிரி அவரையும் என்கரேஜ் பண்ணி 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 பண்ண வச்சாங்க அந்த song. It was very good.
And in fact அந்த படத்துல எல்லா சாங்ஸும் நல்லா இருக்கும். பட் இந்த சாங் தான் வந்து அல்டிமேட் சொல்லுவாங்க எப்பவுமே இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கட்டஞ்சேல தான் வந்துட்டு.
முந்தா நாள் வந்து நான் நாடோடி பாட்டுக்காரன்ல I was thinking அந்த ஆகாய தாமரை,
ரீசென்ட்டா ரியாலிட்டி ஷோல அந்த சாங் ஒரு அது அகைன் வென்ட் ஆன் வைரல், ரொம்ப பெரிய வைரல் ஆயிடுச்சு. ஒரு கண்டஸ்டன்ட் வந்து பாடினாரு. அவர் பாடினது அந்த வாய்ஸ் ராஜா சாரோட ரிப்ளிகா மாதிரி. திங்க் ஒரு 4-5 மந்த்ஸ் பேக் நினைக்கிறேன்.
ஜானகி அம்மா.
ஆமா. அதுல க்ளோத்ஸும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அந்த மூவி ஃபுல்லா பிளாக் லென்ஸ் வச்சிருப்பாங்க எனக்கு. ஒரு கிராமத்து பொண்ணுன்னா வந்து ஒரு அந்த லுக் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆரம்பத்துல வந்து டைரக்டர்ஸ்க்கு வந்து ரெண்டு விஷயம் சேலஞ்சிங்கா இருந்தது என்னை வந்து காஸ்ட் பண்ணணும்னா. ஒன்று, புவர் ரோல்ஸ்க்கு காஸ்ட் பண்ண முடியாது. ஒரு ஏழை பொண்ணுன்னா, இந்த பொண்ணு பார்த்தா ஏழை பொண்ணு மாதிரியே தெரியலையே அப்படி சொல்லுவாங்க.
ஆமா.
அப்புறம் வந்து ஒரு கிராமத்து பொண்ணுன்னா, இதுதான் மாடர்ன் பொண்ணு மாதிரி. ஆக்சுவலி நான் வந்து ரியல் லைஃப்ல கிராமத்து பொண்ணோட ஒரு கன்சர்வேட்டிவான ஒரு கேரக்டர் தான் நான்.
ஓ!
ஸோ அதனால அவங்க வந்து சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இது என்ன, இதுல என்ன இருக்கு, கண் இப்படி இருந்தா அதுக்காக கிராமம் இல்லைன்னு அர்த்தமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு ரோலும் வந்து லேஸ்ல எனக்கு கிடைக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் மூவி ஒரு கிராமத்து ரோல் கிடைச்சது அதுதான். அதனால பிளாக் லென்ஸ் போட்டிருந்தாங்க. அந்த சாங்ல மட்டும் நான் அந்த லென்ஸ் போட்டிருக்க மாட்டேன்.
ம்.
அப்பாடின்னு அப்படின்னு ஃப்ரீயா பண்ணியிருப்பேன் நான். So it was good. Karthik சார்லாம் அப்படி கண்ணு பார்த்துட்டே இருப்பாரு. ஏ, இந்த லைட்டு திருப்பு, my God my God அப்படின்லாம் சொல்லுவாரு. So I was very conscious of my eyes in that movie.
ஆகாய தாமரை பத்தி பேசிட்டு இருந்தோம். அந்த சாங் பத்தி. ஸோ அதுல ஃபுல்லா உங்களோட டான்ஸ் மூவ்ஸ் தான் இருக்கும். சாரோட எக்ஸ்பிரஷன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ அதுல மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்லுவீங்க நீங்க அந்த சாங் பொறுத்தவரைக்கும்?
எல்லா ஆர்டிஸ்ட் கூடயும் நம்ம வந்து will get லாங்னு சொல்ல முடியாது. சில செட்ஸ்ல வந்து கடைசி வரைக்கும் நான் ஹீரோஸ் கூட ஒரு வார்த்தை கூட பேசாமலாம் நடிச்சிருக்கேன் படத்துல. சில செட்ஸ்ல வந்து கத்த அடிச்சு கிண்டல் பண்ணி ஓடி பிடிச்செல்லாம் விளையாடி எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். கார்த்திக் சார் வந்து is a very pleasant person, very easy person to get along with. And அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருந்தது அப்போவே, ஒரு பயங்கர கிரேஸ் இருந்தது அவருக்கு ஹீரோவா. ஸோ நான் அவர் கூட படம் பண்றேன்னு சொன்ன உடனே என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாங்க. கார்த்திகாடி கார்த்திகாடி அப்படின்னு எல்லாம் சொல்லி. சட்டிலா இருக்கும் மூமெண்ட்ஸ்லாம், ஆனா ரொம்ப அழகா இருக்கும் ஃப்ரேம்ல பார்க்கும்போது, மேன்லியா இருக்கும். ஸோ அவர் பேசுற விதம்லேருந்து எல்லாமே யுனிக்கா இருக்கும். அந்த சாங்ல கூட வந்து கார்த்திக் சாரோட பெருந்தன்மை என்னன்னா, அவ்வளோ பெரிய ஹீரோவா இருந்தா கூட அந்த சாங்கை என் மேல கான்சென்ட்ரேட் பண்ணி எனக்கு மூமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு அவர் சம்மதிச்சது வந்து it shows his magnanimity. அந்த மாதிரி கேலிபர் ஆர்டிஸ்ட் எல்லாம் அப்போ இருந்தாங்க. I think I remember one shot, என்னமோ இதயமே துடிக்குதா இளம் அழகே அந்த மாதிரி வரும். ஸோ அதில் வந்து ராஜா சார் வந்து ஒரு பீட் கொடுத்துருப்பாரு. 1 2 3 4 5 6 அப்படின்னு ஒரு 4 பீட் கொடுத்துருப்பாரு. ஸோ அதில் வந்து நான் வந்து இப்படிலாம் வந்து ஒரு மூமெண்ட் பண்ணோம். அதில் வந்து நான் ஒழுங்கா நிற்கல அந்த இடத்துல. So I was about to fall. அவர் வந்து அப்படி ஒரு பேலன்ஸ் கொடுத்தாரு எனக்கு. It's okay, நான் இருக்கேன், நீ பண்ணு, நீ கீழெல்லாம் விழ மாட்ட, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இன்னொரு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும். And I was sick in that movie.
ம்ஹ்ம்.
ஒரு 103 104 எல்லாம் ஃபீவர் போய் ஒரு நாள் ஃபுல்லாக I was admitted in the hospital. So he came to the hospital to see me. அந்த ஒரு கேமராட்ரி, அந்த ஒரு we are in the same fraternity, நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அவர்கிட்ட இருந்தது. என்னோட ட்ரெஸ்ஸை மேட்ச் பண்ணி அவர் நிறைய ட்ரெஸ் போட்டிருப்பார். அதில் நான் ஒயிட் அண்ட் ஒயிட் போடும்போது அவரும் ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டிருப்பாரு.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சில டைம் பெரிய ஹீரோ கூட நடிக்கும் பொழுது அவங்கள பேஸ் பண்ணி தான் நம்ம காஸ்டியூம்ஸ் இருக்கும். இதுல வந்து உல்டாவா இருந்தது.
உல்டாவா இருந்துச்சு.
ஸோ அந்த சிம்பிளிசிட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சூப்பர். நீங்க இப்ப ஹீரோயினா அறிமுகமானதுக்கு அப்புறமா டபுள் ஹீரோயின் சப்ஜெக்ட்ஸும் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அதே காலகட்டத்துல. இப்ப அதுல ஒரு படம் தான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன். பார்த்திபன் சார் அப்பதான் அவர் ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சு ஒரு 2-3 வருஷம் சொல்லலாம். ஸோ அந்த படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஷோ நான் வந்து எனக்கு வந்து என்கிட்ட பிடிச்ச கேரக்டர், பிடிக்காத கேரக்டர் என் மனசுல தோணுனதை வந்து நான் டப் டப்புன்னு சொல்லிடுவேன். இப்ப நான் வந்து கேத்தலிக் ஆனதுக்கு அப்புறம் அது ரொம்ப மோசமாயிருச்சு. இல்லைன்னா பாவ மன்னிப்பு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு டப் டப் டப்புன்னு உண்மையெல்லாம் வெளியில வந்துரும். அந்த மூவி வந்து நாங்க ஊட்டி போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் ஷூட் பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்த்திபன் சார் மீட் பண்ண போறேன். ஓஹோ
காலை குயில்களே.
காலை குயில்களே, அதுக்கு நாங்க போயிட்டு இருக்கோம் ட்ரெயின்ல. அவரோட seetha அக்கா வந்திருந்தாங்க. seetha அக்காவோட செம பெரிய ஃபேன் நான். இந்த Panneer sir, Panneerselvam was a cameraman. So Panneer வந்து என்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தார். என்ன பேசிட்டு இருந்தாருன்னா, அங்க பாரு, பார்த்திபன் வந்து நிற்கும் போது சீதாமா பக்கத்துல நிற்கும் போது ரிஃப்ளெக்டர் அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னார். நான் வாய் மூடிட்டு சும்மா இருந்திருக்கணும்னு நான் போய் சொல்லிட்டேன். சார், seetha அக்கா அவங்க பக்கத்துல நிற்கும் போது ரிஃப்ளெக்டர் போட்ட மாதிரியே இருக்கு சார் அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமா சிரிச்சிட்டாரு. சிரிச்சு, நிஜம்தான் நிஜம்தான், என்ன பண்றதுமா, நிஜம்தாம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு he took it very well. அந்த மூவில வந்து எனக்கு பெருசா ஞாபகமே இல்லை. அவரோட பண்ண காம்போசின்ஸ் ஞாபகமே கிடையாது. ஆனா படத்துல பார்க்கும்போது இவ்வளோ ரவுஸ் விடுறாரு, இவ்வளோ நக்கல் பண்றாரு. I don't remember him that way. ஒரு பாட்டுக்கு வருவாரு, ஷார்ட் பண்ணுவாரு, போவார். அப்படிதான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
புதிய மன்னர்கள் சொன்னீங்க, vikram சார் படம். அதுக்கு முன்னாடியே நான் பேசுது நினைப்பதெல்லாம் நீங்க பண்ணியிருந்தீங்க. அவருடைய படங்கள்ல பெண் கதாபாத்திரம், அந்த ஹீரோயின் வந்து எப்பவுமே அந்த புரட்சிகரமான ஒரு பெண் கதாபாத்திரம் நிறைய படங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அந்த படத்துலயுமே அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் தான் அது. ஒரு காதல் தோல்வி, அப்புறம் கலெக்டர் ஆகிறது, அதே மாதிரி தற்கொலைக்கு முயன்ற ஆனந்த் பாபு மீட்டு வந்து, ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அகைன் அந்த ஹீரோயினை மையப்படுத்தி அந்த படமே இருக்கும்.
ஆமா,
ஸோ அந்த படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ணது?
ஐயோ, it was fantastic. ஆனா நான் அந்த நான் பேச நினைப்பெல்லாம் பண்ணும்போது 15-16 ஏஜ் எனக்கு. I did not realise the powerful role that I was carrying on my shoulders. அது வந்து நான் ரியலைஸ் பண்ணாமையே பண்ணியிருக்கேன். அப்போ அதோட ஃபுல் கிரெடிட் யாருக்கு போகும்னு பார்த்தீங்கன்னா vikram சார். அந்த ஃபிலிம்ல நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நாங்கள் ஒரு விஷயம் பண்ணியிருப்போம். அந்த பர்டிகுலர் ஃபிலிம் அவரை அப்படியே நாங்கள் இமிட்டேட் பண்ணியிருப்போம். அவர் வந்து அந்த மாதிரி நான் என்னோட ரோலை என்ன மாதிரி பேசி காமிப்பாரு. பாபு சார் வந்து ஆனந்த் பாபு சார் வந்து அவரை மாதிரி பேசி காமிப்பாரு. விவேக் பேசுற மாதிரி பேசி காமிப்பாரு. நாங்கள் 3 பேருமே அவரை தான் நாங்கள் இமிட்டேட் பண்ணியிருப்போம். And one of the very few films பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வந்து எல்லா சீன்லையும் இருக்கிற ஒரு ஃபிலிம் வந்து நான் பேச நினைப்பதெல்லாம். ரொம்ப கம்மி சீன்ஸ்ல தான் நான் இருக்க மாட்டேன்.
அவருக்கான காம்பினேஷன்ல தான் நீங்க இருக்க மாட்டீங்க. இப்ப ஆனந்த் பாபு சாருக்கு ஒரு காம்பினேஷன், அவரோட லவ்னு ஒரு விஷயம் இருக்கும்ல அந்த காட்டுற, அதுல மட்டும் தான் கிடையாது.
அதுல மட்டும்தான் நான் இருக்க மாட்டேன்.
அதுதான்.
ஃபுல் படம் நான் வந்து இருப்பேன். ரயில்வே ட்ராக் சீன், அதுதான் அந்த சீன் தான் அவர் தற்கொலை போகும்போது நான் வந்து பிடிச்சு ஒரு புழு கூட பாம்பா மாதிரி படம் எடுக்கும், ஏன் மேன் காமிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் கேட்கணும். நல்லா 12 மணி 1 மணி வெயில், பக்கத்துலலாம் ட்ரெயின் இங்கேயும் அங்கேயும் போயிட்டு இருக்கு. நாங்கள் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் எடுக்கணும்.
அண்ட் அந்த ஃபிலிம்லேயும் அவ்வளோவா மேக்கப் கிடையாது. அந்த ஃபிலிம்லேயும் ஹேர் ட்ரெஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் வந்து ஒரு நேச்சுரலாக ஒரு ஹீரோயின் வேணுமா, கூப்பிடுப்பா மோகினியை அப்படி சொல்லிடுவாங்க போல இருக்கு அந்த காலகட்டத்தில். ஸோ விக்ரமன் சார் பண்ணதை அப்படியே நாங்கள் இமிட்டேட் பண்ணோம். அப்புறம் அந்த கலெக்டர் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் அந்த கெட்டப் எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு.
கண்ணாடி.
They had to work a lot. இந்த கண்ணாடி போட்டு அந்த கொண்டை போட்டு ஆமா மெச்சூரிட்டி காமிக்கணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டயலாக் வந்து நல்லா ஞாபகம் இருக்கு.
மெச்சூரிட்டிக்காக. ஆ.
நிறைய இடத்துல வந்து லைட்ஸ் எல்லாம் எரிய மாட்டேங்குது அப்படின்னாலும் ரொம்ப சீரியஸா பேசுறேன். எனக்கு சீரியஸாவே பேச வர மாட்டேங்குது. நான் வந்து மனசுக்குள்ள my God, I'm sounding silly, I'm sounding silly இப்படியே எனக்கு தோணிட்டே இருக்கு. நான் வந்து எவ்ரி டேக் சிரிச்சிருவேன். அந்த இடத்துல லைட் அப்படின்னு அப்படி சிரிச்சிருவேன். அப்புறம் விக்ரமன் சார் வந்து கேட்டார், என்ன என்ன நடக்குது சார், எனக்கு இந்த டயலாக்லாம் இவ்வளோ சீரியஸாக சொல்ல வர மாட்டேங்குது சார் அப்படின்னு. இதை நீ ஆக்டிங்னு நினச்சனா வரும், நீ வந்து இது ஆக்டிங் இல்லை, நான் தான் வந்து கலெக்டர்னு நினச்சேன்னா கண்டிப்பாக உன் ஏஜுக்கு வந்து இதை வந்து நீ ரியாக்ட் பண்ண முடியாது, அதனால நீ பண்ணு, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த படம் முடிச்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னை இன்னும் பிடிச்சிருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
எவ்வளோ லெட்டர்ஸ், ஐயோ.
அந்த படத்துக்கு அப்புறமா?
அந்த படத்துக்கு அப்புறம் வந்து I got mails like anything. உங்களோட படம் பார்த்து நான் தற்கொலை பண்ணிக்கிறத நிறுத்தினேன்.
ஓ!
உங்க படம் பார்த்து நான் வந்து காதல் தோல்வியிலேருந்து வெளில வந்தேன். காதல்ங்கிறது ஒரு இமோஷன். இமோஷனுக்காகலாம் செத்து போறதுங்கிறது முட்டாள்தனம் என்னை பொறுத்த வரைக்கும். இமோஷனலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு அளவுக்கு தான் பண்ணும். நீங்க ரொம்ப இமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்க. Because emotions works from a different angle in a human psychology இல்லையா? ஸோ அந்த இமோஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செத்து போகிறதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அந்த இன்னொரு ஆள் உங்களை கன்சிடர் பண்ணியிருந்தாரு, பண்ணியிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் செத்து போகிற அளவுக்கு அவங்க விட்டுருக்க மாட்டாங்க. அப்போ உங்களை கன்சிடரே பண்ணாத ஒரு ஆளுக்கு இறந்து போகிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். லைஃபுங்கிறது it's very ப்ரெஷஸ்ல, அதை போய் வேஸ்ட் பண்ணுற ஒரு விஷயம். ஸோ எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ரொம்ப பெருசாக அந்த காதல், அப்புறம் வந்து இந்த காதல் தோல்வி, தாடி வளர்த்து சுத்துறது, இதெல்லாம் வந்து எனக்கு வந்து பிடிக்காத விஷயம். I really think it's waste of time. So அந்த ஃபிலிம் வந்து எனக்கு வந்து செம்மையாக ஒத்து வந்தது. அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஃபேன் ஃபாலோயிங் ஜாஸ்தியாச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த ஃபிலிமும் கொடுத்தாரு, புதிய மன்னர்களும் கொடுத்தாரு.
புதிய மன்னர்கள்.
புதிய மன்னர்கள் வந்து ஆக்சுவலி வேற ஒரு ஆர்டிஸ்ட் பண்றதா இருந்தது. அவங்களுக்கு வந்து சரியா வராம லாஸ்ட் மினிட்ல தான் இந்த கேரக்டர் எனக்கு வந்தது. இந்த கேரக்டர் எனக்கு வந்ததுனால அந்த ஒரு எக்ஸ்ட்ரா சாங் வந்தது.
ஓ!
If I am right, if I understand it right.
Okay, okay, okay.
சூரியவம்சமும் வந்தது.
ஓ!
சூரியவம்சம்ல எனக்கு பிரியாராமன் ரோல் வந்தது. நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
நான் பண்ண மாட்டேன், நான் ஏன் ஹீரோவை டிச் பண்ற ரோல்லாம் பண்ணோம், நீங்க ஏன் எனக்கு devayani ரோல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அது whatever role that was. அப்போ எனக்கு ஃபுல் ஸ்டோரி சொன்னாரு விக்ரமன் சார். நான் இது பண்ண மாட்டேன், ஆமா நான் இது பண்ண மாட்டேன், நான் அதான் பண்ணுவேன்.
அதுலயும் ஒரு கலெக்டர் ஆகுற ஒரு கேரக்டர் தான்.
இல்லை அது ஆல்ரெடி நாம வந்து புக் பண்ணிட்டோம் devayani, நீங்க அந்த ரோல் கொடுத்தீங்கன்னா நான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ண மாட்டேன். Because Vikraman sir வந்து ரொம்ப ஒரு தெரிந்த ஒரு நபர் ஆயிட்டாரு.
ஸோ அப்போ நான் சொன்னேன், நான் பண்ண மாட்டேன், நெகட்டிவ் ரோலாக இருக்கு. அப்போ சொன்னார், மோகினி இது வந்து ஒரு நல்ல ஒரு பேர் வரும் உனக்கு. ஆமாம், நான் அதுக்கப்புறம் வில்லியா தான் நடிக்கணும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். பட் அந்த ஃபிலிம் வந்து it was a very big hit and the song for that character was also very big hit.
அப்பா! ரோசாப்பூ சின்ன ரோசாப்பூ.
சொன்னாரு, அந்த சாங் நான் வந்து உனக்குன்னே நான் எடுத்து வச்சிருக்கேன், it's a beautiful song, நீ பண்ணுன்னு சொன்னாரு. நான் பண்ண மாட்டேன், அது வந்து ஒரு நெகட்டிவ் ரோல், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நீங்க எனக்கு வேற நல்ல ரோல் கொடுத்தீங்கன்னா பண்றேன், இல்லைன்னா பண்ண மாட்டேன்.